காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி தொன்னூற்று மூன்று. சக்தி உள்ளடங்கிய தட்சிணாமூர்த்தியின் அவதாரம். இன்னொரு ரூபமான பரமேஸ்வரன் என்றேன். ஆனால் அந்த பரமேஸ்வரனுக்கே பல ரூபம் இருக்கிறதே. கல்யாண சுந்தரமூர்த்தி, சோமாஸ்கந்தமூர்த்தி, நடராஜமூர்த்தி, பைரவமூர்த்தி என்றெல்லாம். இவற்றில் எதிலிருந்து அவதாரத்தை பிறப்பிப்பது? சந்நியாசி குருவாக அவதாரம் ஏற்படணும் என்று சொல்லியாயிற்று. ஆகையால் பத்னியோடு இருக்கிற இந்த அவசரங்களிலிருந்து அவதாரம் உண்டாவதற்கில்லை. ஏனென்றால் பதி பூலோகத்துக்கு போகிற போது அம்பாளும் தானே கூட கிளம்புவாள். பைரவருக்கும் பைரவி என்று பத்னி உண்டு. அதுவும் இல்லாமல் அவர் பயங்கரமான மூர்த்தி. பைரவம் என்றாலே பயங்கரம்தான். பயங்கரமாக இருக்கிறவர் பரமசாந்த நிலையை உபதேசிக்க வருவதென்றால் அசந்தர்ப்பம் அல்லவா? பிரசாந்த நிலையில் உள்ள ஒரு அவசரத்திலிருந்து, அதாவது ஒரு கோலத்திலிருந்து இந்த அவதாரம் ஏற்படுவதுதானே பொருத்தம். இதனாலெல்லாம் பத்னி சமேதனாய் இல்லாமல் ஏகாங்கியாக அடங்கிய சாந்த சமுத்திரமாக நிஷ்கிரிய நிஷ்டாமூர்த்தியாக ஆதி குரு என்றே பெயர் பெற்று விளங்கும் தட்சிணாமூர்த்தியிடமிருந்தே இந்த அவதாரம் உண்டாக வேண்டுமென்று திவ்ய சங்கல்பமாயிற்று. ஒன்று சொல்லாமல் விடக்கூடாது. பத்னி சமேதனாக தெரியாவிட்டாலும் பரமேஸ்வரன் அம்பாளின் சம்பந்தம் இல்லாமல் இருப்பது என்பது ஒருபோதும் கிடையாது. தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்திலும் கூடத்தான். அதே போல அம்பாளும் பாலா திரிபுர சுந்தரி, கன்னியாகுமாரி, துர்காதேவி என்றெல்லாம் ஈஸ்வரனோடு சேர்ந்து இல்லாமல் தனியாக காணப்படும் சமயங்களிலும் நம் காட்சிக்குத்தான் அவன் தெரியவில்லையே தவிர அவன் அவளிடமிருந்து பிரிந்திருக்கிறான் என்று ஒருபோதும் இல்லை. சிவசக்திகளை ஒருபோதும் பிரிக்கவே முடியாது. நிர்குண சகுண பிரம்மங்களைத்தான் முறையே சிவன் சக்தி என்பது. இரண்டும் சேர்ந்துதான் பரபிரம்மம். லோகத்தில் பல தினுசாக விளையாடி காட்சி கொடுத்து பலவிதமான பாடங்களை கொடுக்க வேண்டும், பலவிதமான தத்துவங்களை உணர்த்த வேண்டும், பலவிதமான ரசங்களை தரும் கதை புராணங்களாக நடித்தே இப்படி செய்ய வேண்டும் என்றுதான் அவர்கள் சில அவசரங்களில் தம்பதியாகவும் சில அவசரங்களில் ஒண்டியாக ஏகாங்கியாகவும் இருப்பது. பரம ஞானமான தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தில் பரமேஸ்வரன் நிஷ்கிரியமாக உட்கார்ந்திருக்கும் போதும் அவருக்குள்ளே சகல கிரியாசக்தியுமான சாட்சாத் அம்பிகையை அவர் நம் கண்ணுக்கு காட்டாமல் வைத்து கொண்டுதான் இருப்பவர். இல்லாவிட்டால் அந்த நிஷ்கிரிய மூர்த்தி அவதாரம் என்ற கிரியையையே பண்ணியிருக்க முடியாது. அவதரித்த பின் ஆசேது ஹிமாச்சலம் மூன்று தரம் இந்த பெரிய தேசத்தை சுற்றி வருவது, கட்டுக்கட்டாக புஸ்தகம் எழுதுவது, ஊர் ஊராக போய் வாதம் செய்வது, பேர் பேராக அனுகிரகம் செய்வது என்றெல்லாமும் செய்திருக்க முடியாது. அவதாரத்துக்கு பெயரே என்ன? சங்கரர். கரர் என்றாலே செய்கிறவர், காரியம் பண்ணுகிறவர் என்றுதான் அர்த்தம். சம் என்றால் உயர்ந்த மங்களமான சுகம். லோகத்திற்கெல்லாம் பரம மங்களத்தை விடாமல் செய்கிறவர் சங்கரர்.
செயலில்லாத தட்சிணாமூர்த்தி இப்படி வந்தார் என்றால் எப்படி? கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தி ஆகியனவும்தான் எல்லா சக்திகளுக்கும் மூலமான பராசக்தி. பராசக்தி அவருக்குள்ளேயே சூக்ஷ்மமாக அடங்கியிருந்ததால் தான். ஆச்சாரியாளை பற்றி ஒன்று சொல்வதுண்டு, அந்தக சாக்தோ பகுஹி சைவ விவகாரே து வைஷ்ணவ என்று. உள்ளுக்குள்ளே சக்தி, அம்பிகையான பராசக்தி. வெளியிலே ரூபத்தை பார்த்தால் வெள்ளை வெளேர் என்று விபூதியும் ருத்ராட்சமுமாக பரமசிவனே வந்திருக்கிறானோ என்று நினைக்கும்படியாக லோக விவகாரம் ஓயாமல் ஓடி ஓடி ஆடி பண்ணி கொண்டிருப்பதிலோ விஷ்ணுவாகவே இருக்கிறார். வாயாலே ஆசிர்வாதம் பண்ணுவதும் நாராயண நாராயண என்றுதான். ஸ்ரீமுகம் கொடுப்பதெல்லாம் கிரியதே நாராயண ஸ்மிருதி என்று விஷ்ணு ஸ்மரணையோடுதான். சிவ அவதாரம் செய்வதெல்லாம் நாராயணன் பேரில். இப்படி சிவ விஷ்ணு அத்வைதம். விஷ்ணுவை விவகார சக்தி, கிரியாசக்தி என்றெல்லாம் சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் அம்பாளே என்றுதான் அர்த்தம். புருஷ ரூபத்தில் அவதாரம் ஆதலால் அம்பாளின் புருஷ ரூபமான நாராயணனின் பெயரிலேயே எல்லா காரியமும் செய்தார். வெளியிலே காட்டாமல் உள்ளுக்குள்ளே அம்பாள் ஸ்வரூபம், அதாவது ஹிருதயத்திலே தாயாராக பரம கருணை, அதுதான் அந்தக சாக்த சக்தி. சக்தி என்றால் அந்த கருணைதான். அது இல்லாமல் சிவம் இல்லை. சிவம் தான் இருப்பதாக தெரிந்து கொள்ளவே ஒரு சக்தி இருக்கத்தானே வேண்டும். சிவம் தன்னையே கருணையாக வெளிப்படுத்திக் கொள்வதும் சக்திதான். அவளுடைய விமர்சம் இல்லாமல் இவருடைய பிரகாசம் லோகத்துக்கு ஏற்படவே முடியாது என்று தத்துவ ரீதியில் சொல்வார்கள். ஆனாலும் சீதாராமர்கள் ராதாகிருஷ்ணர்கள் மாதிரி ஸ்திரீ புருஷ ஜோடியாக அவதாரம் எடுக்க முடியாமல் சந்நியாச அவதாரமாக அமைய வேண்டும் என்று காலத்தின் சந்தர்ப்ப நிர்பந்தம் இருந்ததால் அவளை வெளியிலே காட்டாமல் உள்ளே வைத்து கொண்டுள்ள யோகேஸ்வர அவசரத்திலிருந்து அவதாரம் நிகழ்த்துவதென்று சங்கல்பமாயிற்று. மகாவிஷ்ணு எப்போதும் லக்ஷ்மியை வெளிப்பட வைத்து கொண்டேதான் இருப்பார். அப்படி இல்லாமல் அவர் ஏகாங்கியாக நரநாராயணர்கள் மாதிரி இருந்தார் என்றால் அப்போது அவர் பூர்ண விஷ்ணுவாக தெரிய மாட்டார். அம்சாவதாரம் என்னும்படிதான் இருப்பார். இப்போதோ கலி கோலாகலத்தை அடக்குவதற்கு பூர்ணமான பகவத் சக்தி அவதரிக்க வேண்டியிருந்தது. ஆனாலும் லக்ஷ்மி சமேதரான விஷ்ணு தம்பதி சமேதமாக பூர்ண அவதாரம் செய்ய முடியாமல் இப்போது அவதரிக்க வேண்டியவர் சன்னியாசியாகத்தான் இருந்தாக வேண்டும் என்றும் இருந்தது. இப்படி பார்க்கிற போதும் பரிபூர்ண சிவமாகவே இருப்பவராக தட்சிணாமூர்த்தி என்று ஒரு ஏகாங்கி இருப்பது ரொம்பவும் சௌகரியமாகிவிட்டது. பார்வதி சமேதராக இருக்கப்பட்ட பரமேஸ்வரனின் அம்சமாக மட்டும் இல்லாமல் அவருடைய ஸ்வச்சமான பூர்ண ஸ்வரூபமாகவே இருக்கிறவர்தான் தட்சிணாமூர்த்தி.
ஆகையால் இப்போது அவரிடமிருந்து அவதாரத்தை உத்பவிக்க செய்வதே சகல விதத்திலும் பொருத்தமுடையதாக இருந்தது. இப்படியெல்லாம் எல்லா பொருத்தங்களும் இருக்கும்படியாக பரமாத்மாவின் சங்கல்பம் அமைந்தே பரமசுபமான ஸ்ரீ சங்கர அவதாரம் ஏற்பட்டது. லோகத்தின் பெரிய பாக்கியம் குரு ஸ்வரூபமாக அவதாரம் ஏற்படுவதென்று சங்கல்பமாயிற்று. சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அவன்தான் பரமாத்மாதான் குரு. உபனிஷத் பாடக்கிரமத்தில் முதலில் அப்படித்தான் அவனை குரு ஸ்வரூபமாக சொல்லி நமஸ்காரம் சரணாகதி செய்வது. சகல உபதேசங்களுக்கும் உறைவிடமாய் இருப்பது வேதம். அந்த வேதத்தை லோகத்துக்கு தந்தது பிரம்மா. வேத மந்திரங்களை கொண்டே சிருஷ்டி பண்ணி நாலு வாய்களாலும் நாலு வேதத்தை சொல்லிக்கொண்டு பிரம்ம வித்தையை தருபவர் அவர். ஆனால் அவரையும் படைத்து அவருக்கும் இந்த வேதத்தை பூர்வத்திலே தந்தவன் பரமாத்மா. அவனேதான் நம் புத்திக்குள்ளும் பிரம்ம ஞான பிரகாசத்தை உண்டாக்குபவன். மோட்ச நாட்டம் உள்ள நான் அவனை சரணடைகிறேன் என்று உபனிஷத் பாராயணம் ஆரம்பிப்பது வழக்கம். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் யோ வை வேதாச்ச பிரஹினோதி தஸ்மை தத் ஹ தேவம் ஆத்ம புத்தி பிரகாசம் முமுக்ஷூர்வை சரணமகம் பிரபத்யே. இது ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்தில் வருவது. பரமாத்ம குருவை பரமசிவ ஸ்வரூபமாக காட்டுவதற்கும் இந்த உபனிஷத்திலேயே ஸ்ருதி பிரமாணம் இருக்கிறது. வித்யா மூலமான வேதத்தை சதா ஓதிக்கொண்டிருக்கும் பிரம்மா இவரை ஹிரண்யகர்ப்பன் என்று உபனிஷத் சொல்லும். பிறந்ததையும் மகர்ஷியான ருத்ரன் பார்த்து கொண்டிருந்தார் என்று அந்த உபனிஷத்தில் ஒரு இடத்திலும், அவரேதான் அந்த பிரம்மாவை படைத்தவர் என்று இன்னொரு இடத்திலும் சொல்லியிருக்கிறது. மகர்ஷி என்றதால் உபதேசம் பண்ணும் ஆச்சாரியன் என்றும் ஆகிவிடுகிறது. நமக்கு அவர் சுபமான புத்தியை அனுகிரகிக்கட்டும் என்று இரண்டு இடத்திலும் பிரார்த்திக்கப்படுகிறது. சுபமான புத்தி, நல் அறிவு ஆச்சாரியன் தானே அனுகிரகிப்பது. சுபம் என்றாலும் சிவம் என்றாலும் ஒரே அர்த்தம்தான். மங்களமானது, கல்யாணமானது என்று அர்த்தம். பிரம்மம் பரம கல்யாண ஸ்வரூபமானது, ஸ்மரிக்கிறவர்களுக்கு வரம் அருளுவது, மங்களம் என்றே அறியப்படுவது என்று உபனிஷத் பாராயண மங்களம் பாட ஸ்லோகம் இருக்கிறது. அதி கல்யாண ரூபத்வாத் நித்திய கல்யாண சம்ஸ்ரயாத் ஸ்மர்த்ரூணாம் வரதத்வாச்ச பிரம்ம தன் மங்களம் விதுக. அந்த சுபம், கல்யாணம், மங்களம் எல்லாமாக இருக்கப்பட்டவர் வரம் அருள்வது என்றால் என்ன வரம்? ஞானத்துக்கே ஆன உபனிஷத் பாடக்கிரமத்தில் இந்த வரத்தை சொல்வதால் இது ஞானத்தை தவிர வேறென்னவாய் இருக்க முடியும்? கொடுக்கிற ஆசாமி சிவம், அவர் தரும் வரமான ஞானமும் சிவம். சுபம், கல்யாணம், மங்களம், இந்த பரமமங்கள ஸ்வரூபமே நம்முடைய ஆச்சாரியாள்.
சிவம், கல்யாணம், சுபம் எல்லாம் அவரே. ஆதி சிவமே ஆச்சாரிய சிவமாக இப்படி அவதாரம் செய்தது. அவதாரமாகிவிட்டதா? அப்படி என்றால் அப்பா அம்மா யார், எந்த ஊரில் அவதாரம் ஒன்றும் சொல்லவில்லையே. கொஞ்சம் பொறுத்துக்கணும். பரமாத்ம சங்கல்பம் ஆகிவிட்டாலே காரியம் ஆன மாதிரிதான் என்ற அபிப்பிராயத்திலேயே அவதாரம் ஆன மாதிரி சொல்லிவிட்டது. சங்கல்பம் செய்த போதிலும் உடனே ஈஸ்வரன் தானாகவே எங்கேயோ ஒரு ஊரில் யாரோ ஒரு அப்பா அம்மாவுக்கு பிறந்து விடவில்லை. ஊரில் திருட்டு புரட்டு இருக்கப்படாது என்ற சங்கல்பத்தில்தான் போலீஸ் ஸ்டேஷன் வைப்பது. ஆனாலும் நம்மகத்தில் திருட்டு போகும்போது நாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தால் தானே போலீஸில் கேஸ் எடுக்கிறார்கள். அப்படி ஈஸ்வரனும் அவதாரம் பண்ணுவதற்கு முன் இரண்டு பெட்டிஷன் எதிர்பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தார். ஒரு பத்ததி வேண்டும் என்பதற்காக, தமக்கு மரியாதை வேண்டும் என்பதற்காக இல்லை. லோகத்தில் உள்ளவர்களுக்கு மரியாதை பத்ததி தெரிய வேண்டும் என்பதற்காக இப்படி உட்கார்ந்திருந்தார். ஒரு பெட்டிஷன் தேவர்கள் கொடுக்க வேண்டியது. அவர்களைத்தான் லோக நிர்வாகத்துக்கு இன்சார்ஜ் கொடுத்து இவர் அதிகாரிகளாக போட்டிருப்பது. அதனால் லோகத்தில் ஒரு பெரிய கஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, தர்மம் திருட்டு போகிறது என்றால் அவர்கள் வந்து விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் சுவாமி கேஸ் எடுப்பார். இன்னொரு பெட்டிஷன் வரப்போகிற அப்பா அம்மா கொடுக்க வேண்டியது. பிறப்பே இல்லாத பரமேஸ்வரன் தாமாக போய் எவரோ ஒருத்தருக்கு பிள்ளையாக பிறக்கலாமா? நிரம்ப யோகியதாம்சம் உள்ள தம்பதி யாராவது மனசு உருகி பிள்ளை வரம் கேட்டு பிரார்த்திக்க வேண்டும். அதுதான் பெட்டிஷன். அதை வாங்கி கொண்டு அங்கே போய் பிறந்து விடுவார். எல்லா அவதாரத்திலும் இப்படித்தான் இரண்டு பெட்டிஷன்கள். ராமாவதார கிருஷ்ணாவதார கதையாவது தெரியுமோ இல்லையோ? தேவர்கள் போய் பகவானிடம் முறையிட்ட பிறகுதானே அந்த அவதாரங்கள் நடந்தன. அதோடு தசரதன் பெரிசாக புத்திரகாமேஷ்டி பண்ணித்தான் பகவான் அவனை தகப்பனாராக வரித்து அவதாரம் செய்தது. கிருஷ்ணர் விஷயத்தில் அநேக யுகங்கள் மன்மந்திரங்களுக்கு முன் ஒரு தம்பதி சுதபஸ் என்ற பிரஜாபதியும் அவரது பத்னியான பிருச்னியும் நீண்ட காலம் தபஸ் இருந்து பகவானே தங்களுக்கு அந்த ஜன்மத்தில் மட்டுமின்றி மூன்று தடவை புத்திரனாக பிறக்க வேண்டும் என்று வரம் வாங்கி கொண்டார்கள். அதில் மூன்றாவது தான் கிருஷ்ணாவதாரம். அந்த தம்பதி அப்போது தேவகி வசுதேவர்களாக பிறந்திருந்தார்கள். இதற்கு முன் அவர்கள் அதிதியாகவும் கஷ்யப்பராகவும் இருந்தபோது பகவான் கொடுத்த வரப்படி அவர்களுக்கு இரண்டாம் தடவை பிறந்துதான் வாமன அவதாரம். இப்படியெல்லாம் மகாவிஷ்ணு பத்ததி பார்த்து பிகு பண்ணி கொண்டு அவதாரம் பண்ணி உள்ள போது ஈஸ்வரன் மட்டும் சும்மா பூலோகத்துக்கு வந்து விடுவாரா? உள்ளுக்குள்ளே அவருக்கு பிகுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. கருணையில் மனசு கிடந்து அடித்து கொண்டுதான் இருந்தது. தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்தான்.
அசைவதே கிடையாது. கண் பார்க்கிறதில்லை, வாய் பேசுகிறதில்லை என்று இருப்பவர்தான். ஆனாலும் அப்படிப்பட்டவருக்கு இப்போது கருணையில் மனஸ் உருகி கொண்டிருந்தது. மனசும் இல்லாமல் இருப்பவர்தான். மனசு என்பது போய் ஆத்மா மட்டுமாக இருப்பதுதான் அத்வைதம். தட்சிணாமூர்த்தி என்றால் அத்வைத ஸ்வரூபம் என்று அர்த்தம். ஆனாலும் கருணா நிமித்தமாகவே மனசை பண்ணி போட்டுக்கொண்டு ஐயோ குழந்தைகள் இப்படி கெட்டு போகிறதுகளே என்று உருகி கொண்டிருந்தார். அத்வைதத்துக்கு தட்சிணாமூர்த்தி என்று ரூபம் மட்டும் எப்படி வரலாமாம்? அதுவும் நம்மிடம் கருணையால் தானே. அப்போ மனசும் தானே வர வேண்டும். படி தாண்டா பத்தினி என்று சொல்வார்கள். இந்த நாளில் அப்படி சொன்னால் புரியுமோ புரியாதோ? கோஷா என்று சொன்னால் புரியுமோ என்னவோ? வீட்டை விட்டு அடி எடுத்து வைக்க மாட்டார்கள். குரல் கூட வெளியில் கேட்காமல் இருப்பார்கள். ஆனாலும் குழந்தை தெருவிலே ஓடி போய் ஜலதாரையின் ஒட்டில் நின்று கொண்டு சந்தோஷமாக எட்டி பார்த்து கொண்டிருக்கிறது. அதற்குள்ளேயே குதிக்கலாமா என்று பார்த்து கொண்டிருக்கிறது என்றால் அவளுடைய கோஷா கட்டுப்பாடு நிற்குமா? பரபரத்து கொண்டு சத்தம் போட்டுக்கொண்டு குழந்தையிடம் ஓடித்தானே வருவாள். அப்படித்தான் தட்சிணாமூர்த்தியும் இருந்தார். அவருடைய ஸ்வபாவம் சும்மா இருப்பது. சும்மா இருப்பதே சுகம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் அரிது என்று சொல்கிற பெரிய சும்மா நிலையில் இருப்பது. துளி கூட சும்மா இருக்க முடியாமல் ஜனங்கள் படாத பாடுபட்டு கொண்டு பிரத்தியாரையும் படுத்தி கொண்டிருப்பதை அவர் பார்க்க பார்க்க அவர்களுக்கும் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருப்பதை சொல்ல வேண்டும் என்று கருணை பொங்கி கொண்டு வந்தது. ஒரு மதமா சித்தாந்தமா அனுஷ்டானமா என்றில்லாமல் சாதாரணமாக ஜனங்கள் தங்களையும் ஹிம்சைப்படுத்தி கொண்டு பிரத்தியாரையும் ஹிம்சைப்படுத்துவது வழக்கம். ஆனால் இப்போது ஏகப்பட்ட மதங்கள், சித்தாந்தங்கள், அனுஷ்டானங்கள் என்று ஏற்பட்டே ஒன்றோடொன்று மோதிக்கொண்டு ஒரே ஹிம்சை மயமாக இருந்தது. சரீர ஹிம்சை இல்லை, புத்திக்கு ஹிம்சை. சும்மா இருக்க முடியாமல் உடம்பாலே காரியம் பண்ணித்தான் வீணாக போக வேண்டும் என்றில்லை. மனசினாலே, அதாவது சிந்தனா சக்தியாலே எத்தனை கிருத்திரிம காரியங்கள் பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி தினுசு தினுசான மதங்கள் என்று உண்டாக்கி பரப்பினால் சரீர ஹிம்சையை விடவும் ஜாஸ்தி ஹானி ஏற்படுத்தலாம் என்று இந்த கால நிலையில் தெரிந்தது. அதனால் காரியத்தை நிறுத்துவது மட்டுமல்லாமல் சிந்தையையும் அடக்கி சும்மா இருப்பதையே இந்த அவதாரத்தில் முக்கியமாகவும் சொல்லணும் என்று பரம கருணையால் அவர் தட்சிணாமூர்த்தி நினைத்தார். சுருக்கமாக சொன்னால் இந்த அவதாரம் ஜனங்களை சும்மா இருக்க பண்ணுவதற்காகவே ஆகும். அப்படி சிந்தனை என்பதே, அதாவது மனஸ் என்பதே இல்லாமல் சும்மா இருப்பதற்குத்தான் அத்வைதம் அத்வைதம் என்று பேர். துவைத்தமாக, அதாவது இரண்டாவதாக ஒரு விஷயம் இருப்பதாக எப்படி தெரிகிறது? மனசு இருப்பதால் தான் தெரிகிறது. தூக்கத்தில் இன்னொன்று தெரிகிறதா? இல்லை. மனஸ் கொஞ்சம் அப்போது அடங்கி கிடப்பதால் தான் இரண்டாவது ஆசாமி யாரும் தெரியவில்லை. அதனால் நிம்மதியாக விசிராந்தியாக இருக்கிறது. இரண்டாவது ஆசாமி தெரிந்துவிட்டால் போதும், சாந்தி போச்சு. ஒன்று அந்த ஆசாமியிடம் பிரியம் என்று மனஸ் அடித்து கொண்டு எதையாவது செய்ய தோன்றுகிறது.
ஆலோசித்து பார்த்தால் அதுவும் உண்மையில் அந்த ஆசாமியிடம் பிரியமில்லை, நம்மிடமேதான் பிரியம். நமக்கு பிரியத்தை அந்த ஆசாமி கொடுக்க கூடும் என்பதாலேயே அவனிடம் பிரியம். அவனிடம் பிரியமாய் இருப்பது நமக்கு ஒரு சந்தோஷத்தை தருகிறது என்பதற்காகவே பிரியம் என்று தெரிகிறது. ஆனால் இரண்டாவது ஆசாமியிடம் பிரியம் என்பது எப்போதாவது தான் நம்மை சேர்ந்தவர்கள் அல்லது இனிமேல் நமக்கு சுவாதீனமாக கூடியவர்கள் என்பவர்களிடம்தான் பிரியம். பொதுவாக இரண்டாவது ஆசாமியிடம் அசூயை, போட்டி இப்படித்தான் உண்டாகிறது. பிரியத்திலே படுகிற சஞ்சலங்கள், செய்கிற காரியங்கள் ஆகியவற்றில் ஏதோ ஒரு சந்தோஷ நிழலாவது அடிக்கிறதென்றால் போட்டியிலும் அசூயையிலும் படுவதெல்லாமோ ஒரே கோபமும் துவேஷமும் அழுகையுமாகி எதிராளியை தாக்குவதை விட நம்மையே அதிகம் தாக்குகின்றன. நம்மை நாமே வதைத்துக் கொள்கிறோம். இரண்டாவது சமாச்சாரம், நமக்கு வேறாக இன்னொன்று இருப்பதன் வினைதான் இவ்வளவு கஷ்டங்களும். இரண்டாவது இல்லாமல் பண்ணிவிட்டால், நமக்கு வேறையாக எதுவுமே இல்லை என்று ஆக்கிவிட்டால் எதிடம் பிரியமோ துவேஷமோ வரும்? அப்படி என்றால் நம்மை தவிர எதுவுமே இல்லை என்று லோகம் முழுவதையும் ஹதம் பண்ணுவதா? அப்படி பண்ண யாருக்கு சக்தி இருக்க முடியும்? அப்படியே இருந்து பண்ணிவிட்டாலும் லோகத்திலே ஜீவர்களை வேணுமானால் ஹதம் செய்யலாமே தவிர லோகத்தை ஜடமாக உலகம் என்று இருப்பதை எப்படி அழிக்க முடியும்? அதையும் அழித்துவிட்டால் நாம் எங்கே இருப்பது? துவைத்தமான ஜீவ சமூகத்தால் மட்டும்தான் அசாந்தி என்று இல்லை. ஜட பிரகிருதியும் நமக்கு வேறையாக இருந்து கொண்டு பலவித உணர்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டு அந்த மோதல்களில் நம்மை அவஸ்தைப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். ஒரு மாம்பழத்தை பார்த்தால் தின்னணும் என்று ஆசை, ஒரு முள்ளுச்செடியை பார்த்தால் குத்தி கொண்டு விட போகிறோமே என்ற கவலை, இன்னும் பெரிசாக இடி மின்னல் பூகம்பம் என்று பயம், குளிருகிறதே கொளுத்துகிறதே என்று ஹிம்சைப்படுவது, இப்படியெல்லாம் இருந்து கொண்டேதான் இருக்கும். இதுகளை எப்படி இல்லாமல் பண்ணிக்கொள்வது? அப்படியே ஜட உலகத்தையும் எப்படியோ ஒரு விதத்தில் இல்லாமல் பண்ணிவிட்டு நமக்கு வேறேயாக யாருமே இல்லை, எதுவுமே இல்லை என்று நாம் மட்டும் உட்கார முடிந்தாலும் அப்போதும் நமக்கே பசி தாகம் முதலானது வந்து அவஸ்தை கொடுக்கத்தானே செய்யும். எதையாவது நினைத்து கொண்டு உட்கார்ந்திருப்பதில் காம நினைப்பு, குரோத நினைப்பு, பய நினைப்பு, துக்க நினைப்பு இதெல்லாம் வரத்தானே செய்யும். தனக்குள்ளிருந்தே தானே ஒவ்வொரு ஜீவராசிக்கும் காமம் வருகிறது. வேற யாரும் எதுவும் இல்லாமல் தனியாயிருந்தாலும் ஒருத்தனுக்கு அப்படி வந்து உபத்திரவப்படுத்தினால் என்ன செய்வது? முட்டாள் மாதிரி இப்படி நினைச்சோமே என்று நம்மிடமே நாம் கோபப்பட்டு கொள்வது, நம்மை பற்றியே அவமானப்பட்டு கொள்வது, இதெல்லாமும் நாம் மட்டும் ஏகாங்கியாக இருந்தாலும் ஏற்படத்தானே செய்யும். அப்படியானால் இன்னொன்று இல்லாமல், அதாவது அத்வைதமாக செய்து கொள்வது என்றால் என்ன, எப்படி?
அப்பா, இன்னொன்று இல்லாமல் என்றால் நமக்கு இரண்டாவதாக ஒரு வஸ்து இல்லாமல் என்றால் அந்த இன்னொரு வஸ்து என்பது ஜீவ ஜடலோகத்தில் உள்ள எதையும் குறிப்பதில்லை. பின்ன என்ன என்றால் நம்முடைய மனசே தானப்பா. ஜீவலோகம் ஜடலோகம் ஆகிய எல்லாவற்றிலிருந்தும் நீ பெறுகிற கஷ்டம், சுகம், பயம், அழுகை, சிரிப்பு ஆகிய எல்லாம் உனக்கு மனஸ் என்று ஒன்று உள்ள வரைக்கும் தானப்பா. உனக்கு மயக்கம் கொடுத்து மனஸ் வேலையே செய்யாமல் பண்ணி ஆபரேஷன் பண்ணினார்களே, கத்தியை போட்டு உன்னை அப்போது அறுத்தார்களே, ஆனாலும் கொஞ்சமாவது பயம், வலி, அழுகை இருந்ததா? தினமும் நீ தூங்குகிறாயே, மனசின் வேலை இல்லாமல் நீ இருக்கிற அப்போதும் உனக்கு வேறேயாக லட்சம் கோடி இரண்டாவது வஸ்துக்கள் ஜீவ ஜட லோகங்களில் இருந்து கொண்டுதானே இருந்தன. ஆனாலும் நீ கொஞ்சமாவது அவற்றால் பாதிக்கப்பட்டாயா? உன் உடம்புக்கே வலி, உன் உடம்புக்கே பசி என்கிறது கூட மனசு வேலை செய்யும் போதுதானே தெரிகிறது. துக்கம் சுகம் எல்லாமே மனசு இருக்கிற போதுதானே. அதனாலே அப்பா, இரண்டாவது ஆசாமி என்பது உன் மனசேதான். தூக்கத்திலேயும் மயக்கத்திலேயும் உன் மனசு இல்லாமல் போயிருந்தாலும் உயிரோடுதானே நீ இருந்தாய். அந்த உயிரைத்தான் ஆத்மா என்பது. அதுதான் நிஜமான நீ. அதற்கு இரண்டாவது ஆசாமியாக மனஸ் என்று ஒன்றை மாயை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. ஞானத்தினாலே அந்த இரண்டாவது ஆசாமியை இல்லாமல் பண்ணிவிடு. அப்போது உனக்கு வேறேயாக இரண்டாவதாக எதுவும் இல்லை. அத்வைதம் என்ற அனுபவம் சித்திக்கும். இரண்டாவது இல்லாத போது காரியமில்லை, பேச்சில்லை, சுற்றுவதில்லை, அலைச்சலே இல்லை. அதாவது உபத்திரவத்தை உண்டாக்கும் எதுவும் இல்லை. மனசு இல்லாததால் எண்ணமே இல்லாமல் போய்விடுகிறது என்றதற்கப்புறம் மற்றதை பற்றி சொல்வானேன்? மனமாயை போன அப்புறம் நாலா திசையிலும் போட்டு இழுக்கிற லோக அனுபவமே போய்விடும். அதாவது உன்னை பொறுத்த மட்டில் லோகமே போய்விடும், சம்சாரம் என்பதே போய்விடும். நீ தனியாக உட்கார்ந்திருந்தால் கூட உனக்குள்ளே காம குரோதாதி எண்ணம் எதுவும் தோன்றாமல் இதெல்லாமும் மனஸ் என்கிறதை வைத்து அதிலிருந்து தோன்றுபவைதானே. மனசே இல்லாததால் இவையும் தோன்றாமல் அப்படியே சாந்த நிலையில் சாஸ்வதமாய் இருக்கலாம். நல்லது கெட்டது என்ற பல பெயர்களை வைத்துக்கொண்டு உன் சாந்தியை குலைக்க வருவதான இரண்டாவது சமாச்சாரம் எதுவும் இல்லாமல் நீ பாட்டுக்கு சௌக்கியமாய் இருக்கலாம்.